ராகுல் காந்தி இந்திய குடிமகனா அல்லது பிரிட்டனுடைய குடிமகனா என்கிறது தான் இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுவும் மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர்தான் ராகுல் காந்தியின் மீது இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் சுப்பிரமணியன் சுவாமியும் இதே போன்ற ஒரு வழக்கை ராகுல் காந்தி மீது வைத்திருக்கிறார். இந்த இரண்டு வழக்குகளையும் ஒன்றாக எடுத்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் ராகுல் காந்திக்கு வணக்கம். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை எப்படியெல்லாம் பழி வாங்கலாம் அல்லது அவரை எப்படியெல்லாம் சிக்கல்களுக்குள்ளாக தள்ளிவிடலாம் என்று மிகப்பெரிய அளவில் கங்கணம் கட்டி இறங்கியிருக்கிறார்கள் பாஜகவினர். அவருக்கு எப்பொழுதும் குடைச்சல் கொடுப்பதே இவர்களுக்கு ஒரு வேலையாக இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், ராகுல் காந்தி இந்திய குடிமகனா அல்லது பிரிட்டனுடைய குடிமகனா என்கிறது தான் இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுவும் மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர்தான் ராகுல் காந்தியின் மீது இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் சுப்பிரமணியன் சுவாமியும் இதே போன்ற ஒரு வழக்கை ராகுல் காந்தி மீது வைத்திருக்கிறார். இந்த இரண்டு வழக்குகளையும் ஒன்றாக எடுத்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் ராகுல் காந்திக்கு இரண்டு குடியுரிமைகள் இருப்பதாகவும் அதில் ஒன்றை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் இந்திய குடிமகனே அல்ல என்றும் இவர்கள் திட்டம் போட்டு பட்டம் சூட்ட பார்க்கிறார்கள் ராகுல் காந்திக்கு. ராகுல் காந்தியை மிகப்பெரிய அளவில் கீழே இறக்கிவிட்டு அவருக்கு குடைச்சல் கொடுத்து அவர்களுக்கு இன்னலை ஏற்படுத்தி ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சியிலிருந்தே அவரை மாற்றுவதற்கான திட்டம்தான் இந்த மோடியும் மோடியோட அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய இந்த பிரச்சனைக்கு வாதிட வருபவர் யார் என்றால் அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜெனரல் வந்து இந்த ஒரு வழக்கிற்காக நேரடியாக ஆஜராகிறார் என்றால் இந்த வழக்கை மத்திய அரசாங்கம் எவ்வளவு மும்முரமாக தீவிரமாக கையாள போகிறது என்கிறது தான் கேள்விக்குறியாக ஒன்று. இப்போதெல்லாம் பார்த்தால் மோடியினுடைய பிரச்சனைக்கு அல்லது மிகப்பெரிய அளவிலான மத்திய அரசாங்கத்திற்கு பிரச்சனைக்குரிய விஷயத்திற்கு தான் சொலிசிட்டர் ஜெனரல் போன்றவர்கள் ஆஜராவார்கள். ராகுல் காந்தி இந்திய குடிமகனா இல்லையா, அவருடைய குடியுரிமையை பறிக்க வேண்டுமா என்கின்ற வழக்கிற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நீதிபதி ஆஜராகிறார் என்றால் மத்திய அரசாங்கம் எந்த அளவிற்கு ராகுல் காந்தியை பார்த்து பயந்து போயிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கும் பொழுது தற்போது உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வியை வைத்திருக்கிறது உள்துறை அமைச்சகத்திற்கு. ராகுல் காந்தியினுடைய குடியுரிமை பற்றி இப்பொழுது உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வியை அவர்களிடம் கேட்டிருக்கிறது. இந்த கேள்விக்கு எப்போது உள்துறை அமைச்சகம் பதிலளிக்கும் அல்லது ராகுல் காந்திக்கு இதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கிறதா, அப்படி சிக்கல்கள் இருந்தால் அதிலிருந்து எப்படி மீளப்போகிறார் என்றெல்லாம் கேள்விகள் பல இருக்கின்றன. ஏற்கனவே ராகுல் காந்தி கர்நாடகாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய போது அதனை தவறாக எடுத்துக்கொண்டு குஜராத்தில் சென்று வழக்கு தொடர்ந்திருந்தார் ஒரு நபர். மோடிகள் அப்படிங்கிற பெயர் வைத்திருப்பவர்கள் அனைவரும் திருடர்கள் என்று ராகுல் காந்தி கூறியதை அனைத்து மோடிகளும் எப்படி திருடர் ஆவார்கள் என்று கூறி ஒரு நபர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். எங்கே? குஜராத்தில். அதன் பின்பு இரண்டு ஆண்டுகள் அவருக்கு தண்டனை வழங்கி அவருடைய எம்பி பதவியை பறித்ததெல்லாம் நமக்கு தெரியும். அதன் பின்பு அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு போய் இப்படிப்பட்ட ஒரு வழக்கிற்கு இரண்டு ஆண்டுகள் தண்டனையும் எம்பி பதவியும் பறிப்பதற்கான காரணம் என்ன என்று உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை பார்த்து கேள்வி கேட்டு அதன் பின்பு ராகுல் காந்தி அந்த வழக்கிலிருந்து விடுவித்து மீண்டும் ராகுல் காந்தி எம்பியான கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட இன்னல்களை கொடுக்கக்கூடிய இந்த மத்திய அரசாங்கம் மீண்டும் மீண்டும் இவருக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்போது உயர்நீதிமன்றம் உள்துறை அமைச்சகத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, குடியுரிமையை நீங்கள் அழிக்கிறீர்களா இல்லையா, இல்லது ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய நினைக்கிறீர்களா, அப்படி என்றால் வழக்கு விசாரணையினுடைய அடுத்த கதி என்ன என்கிறதை தற்போது உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி இந்திய குடிமகனா இல்லையா என்பது இங்கிருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். அவர் இந்தியாவினுடைய குடிமகன் தான் என்றும் இந்தியாவில் ஒரு தொகுதியினுடைய எம்பியாக அவர் இருக்கிறார் என்றும், ஆனால் இது அனைத்தும் அவருடைய பெயரை களங்கப்படுத்துவதற்காக தொடரப்பட்ட வழக்குகள் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் இதனை மிகப்பெரிய அளவில் ஊடகங்களும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்களும் பல இதனை எடுத்து மிகப்பெரிய அரசியலாக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவும் தற்போதைய உள்துறை அமைச்சகமும் இதனை வைத்து விளையாடுவதற்காக பார்த்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்திக்கு குடைச்சல் கொடுக்க கொடுக்க அவர் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் இங்கே சொல்லப்பட வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.